எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய ப்ரெஸ் ஷோஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். பட் இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷல் நினைக்கிறேன். ஏன்னா உங்க முகத்துல இருந்த சந்தோஷம், நீங்க படம் பார்த்துட்டு அப்ரிஷியேட் பண்ணது, இது எல்லாமே நாங்க பட்ட கஷ்டத்தை அப்படின்றதுக்குள்ள அப்படி தொடச்சி எறிஞ்ச மாதிரி இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இந்த படம் உங்க மூலமா தான் ஜனங்களுக்கு போய் சேரணும். நீங்க இந்த படத்தை எவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ணி எடுத்துட்டு போறீங்களோ அது அப்படி போய் ஜனங்களுக்கு சேரும். இந்த மாதிரி நிறைய படங்கள் வர்றதுக்கு இந்த படத்தோட வெற்றி தான் ஒரு அடித்தளமா இருக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். வேற ஏதாவதுன்னா நீங்க கேளுங்க, பிள்ளைங்க பேசுவாங்க. பேசுங்க பிள்ளைங்களா. வா, ஏதாவது ஆரம்பி ஆரம்பிச்சுடு. வா, நீ வா. இல்ல, நீ
வணக்கம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் அட்டன் பண்றாங்க நானு. ஆஹ் அதுல வார்த்தைகள் வரல, அவ்வளவு சந்தோஷமா சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொருத்தரும் படம் பார்த்து வெளியில வந்து நமக்கு கொடுத்த ஒரு response is beyond words. So தொடர்ந்தும் இந்த படத்துக்காகவும் ஆஹ் எல்லா சப்போர்ட்டும் நான் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. Thank you, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இது வந்து என்னோட முதல் படம். அன்எக்ஸ்பெக்டட் தான் இது எல்லாமே. அஹ் எனக்கு ஒரு பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிச்சு வச்ச மாதிரி ஒரு படம் இது. அஹ் பாரதி ராஜா சாரோட மகளா நான் நடிச்சிருக்கேன். அஹ் யாருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்னு தெரியல, எனக்கு கிடைச்சிருக்கு. நான் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன். அண்ட் வெளியே வந்து எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணதை வந்து நான் ஒரு மோட்டிவேஷனலா எடுத்துக்கிறேன். நம்ம இன்னும் நிறைய பண்ணணும், நல்ல படங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணணும்ன்றத நான் ஒரு மோட்டிவேஷனலா எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த நந்த பெரியசாமி சாருக்கு ரொம்ப பெரிய நன்றி. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
நன்றி சார்.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆஹ் இங்க வந்திருக்க பிரஸ் சேனல்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. திருமாணிக்கம் படத்தை எல்லாரும் கண்டிப்பா டுவெண்ட்டி செவன்த் டிசம்பர் வந்து தியேட்டர்ல பாருங்க. ஃபேமிலியோட வாங்க. ஆஹ் ஒரு செம எமோஷனலான ஒரு ஃபிலிம். ஃபேமிலியோட எல்லாரும் கண்டிப்பா பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த படத்தை தயாரித்தேன். ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் சொல்லணும்னா ஆக்சுவலா கணி சாருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் நடிக்கவே இல்லை, அவர் நேச்சுரலா இருந்தார். அதுதான் படம். நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. I think எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் நான் ஏன் இந்த வார்த்தை சொல்றேன்னு. இருபத்தேழாம் தேதி தியேட்டர்ல பாக்குறவங்க அத்தனை பேருக்கும் நான் என்ன சொன்னேன்றது தெரியும். அதனால நீங்க வந்து கண்டிப்பா இருபத்தி ஏழாம் தேதி வந்து படம் பார்த்து ரசிக்கணும்னு சொல்லி, நீங்களே எடுத்துட்டு போகணும்னு சொல்லி கு- கேள்வி கே- இது பண்ண. Thank you.
Director வேற இன்னும் இன்னொரு டைரக்டர் ஷோ போயிட்டு இருக்கு, அங்க இருக்காரு.
அங்க இருக்க.
இறுதி கட்ட பணிகள் வேற நடந்துகிட்டு இருக்கு, அங்க இங்கேயும் ஓடிட்டு இருக்காரு.
வந்து நீங்க கிராபிக்ஸ் கிட்ட எடுத்துன்னு போறீங்க.
பெண்டாட்டி பேச்ச கேட்டா குடும்பமே நாசமாயின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்றீங்க, அது உண்மையா?
குடும்ப நாசமாயிடலாம் யாருமே சொல்லவே இல்லையே.
ஆ.
இந்த சூழலை பயன்படுத்திக்கங்க, இந்த சூழலை பயன்படுத்தி நம்ம பயன்படுத்திட்டு இது பண்ணிக்குவோம் அப்படின்னு இல்லை. எந்த சூழலா இருந்தாலும் பயன்படுத்தக்கூடாதுன்றதானே தவிர பொண்டாட்டி பேட்டை பேச்ச கேட்ட நாசமா போனேன் எங்கேயாவது சொன்னோமா நாங்க?
இல்ல இல்ல சார், ஆக்சுவலா இல்ல ஆக்சுவலா என்னன்னா ஸ்டார்டிங்ல அப்படிதான் வரும்.
ஓ, நீங்க எப்படி ஏதாவது எடுத்திருக்கீங்க மைண்ட்ல? ஆ, இல்லை இல்லை, கிடையவே கிடையாது.
ஆ. சரிங்க, ரெண்டாயிரத்தி இருபது
அதாவது பெண்கள், வீட்டில் இருக்க பெண்கள் அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த மொமெண்ட்ல இப்படி இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை இதை கொஞ்சம் சால்வ் பண்ணிக்கலாமே, அவங்க தான் எதுவுமே கொடுக்கலையே, அது அவங்க சைடு நியாயம் அது. ஸோ வந்து இது கதையாசிரியரா இயக்குனரா அவர் எல்லார் சைட்லையும் இருக்கக்கூடிய நியாயத்தை மட்டும்தான் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாரு. இல்லை யார் சரி யார் தப்புன்றதெல்லாம் இல்லை, அது நீங்க தான் முடிவு பண்ணணும். படம் பார்க்குற உங்களுக்கு தான் தெரியும். ம்
ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரெண்டாயிரத்தி
முன்னாடி பாத்தீங்கன்னா பம்பர் சேம் ஸ்டோரி அதே தான்.
ம் ம்
அதுல வந்து ஒன்றா பண்ணிருப்பாங்க.
சரி, உணர்வு ஒண்ணுதானே, உணர்வு ஒண்ணுதானே.
ஸ்டோரி அதே இருக்கு. அதுல இருக்க அசிஸ்டன்ட் டைரக்டர் யாராவது இதுல ஒர்க் பண்ணி சொல்லிருக்காங்களா?
அதெல்லாம் யாரும் கிடையாது, அதெல்லாம் யாரும் கிடையாது. அந்த படம், இந்த சம்பவம் வந்து ஒரு நிஜ சம்பவம். இது பேப்பர்ல வந்துச்சு. இது இதையே இன்னும் பத்து பேர் கூட சொல்லலாம், இதை மாதிரி பத்து படம் கூட சொல்லலாம். அவ்வளவு தேவை இருக்கு. ஸோ இதே படத்தை வேற வேற ரூட்ல வேற வேற மாதிரி இன்னும் பத்து தடவை கூட சொல்லலாம்.
சார், அந்த படமும் நல்லா இருந்தது, இந்த படமும் நல்லா இருந்தது.
ரெண்டாயிரத்தி
அவ்வளவுதான். அதுதான் அதை தான் நான் பாக்குறேன். ஏன்னா இது அந்த படமா இருக்கு இந்த படமா இருக்குன்றதெல்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது.
கொஞ்ச நேரம் தான் சார், அதுக்கப்புறம் வேற டிராவல் சார்.
மனிதத்தை, மனிதநேயத்தை, ஒரு சில நிஜங்களை எந்த படம் போற்றுகிறதோ அது எத்தனை முறை வந்தாலும் நம்ம வரவேற்றே ஆகணும். ஏன்னா அவ்வளவு தூரம் தேவை இருக்கு.
படங்கள் வந்து இப்ப பாத்தீங்கன்னா நேர்மையா இருக்கணும்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க? ஏன்னா சமீபத்துல ஒரு லேட்டஸ்டா வந்த படத்தை கூட சமுத்திரகனியா ரஜினிகாந்த் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
அது அதுக்கு இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும். நான் பயங்கர வில்லனாவும் நடிச்சிட்டேன்.
நான் கூட மீண்டு
இந்த வருஷமே நான் வந்து ரொம்ப கொடூர வில்லனா நடிச்ச படமும் ஹிட் ஆயிருக்கு. அது வந்து இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும். நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்றதுன்றது தான் அது அந்த படைப்புக்கு நம்ம உண்மையா இருக்கோன்றது. அவ்வளவுதான்.
சார் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதிமூணுல இதே ரெண்டாயிரத்தி பதிமூணுல இதே விஷயம் நடந்திருக்கு சார்.
சார், கேரள முதல்வர் மட்டும் இல்லாம தமிழ்நாடு முதல்வரும் பாராட்டுற மாதிரி சொல்லுங்க
ம்
கேரளால இருந்து வந்திருக்காங்க. அதே மாதிரி இங்க ஒரு ஆக்டர் வந்து பெருசா கொண்டாடினாரு பார்த்திபன் சார். ஆஹ் அந்த அவரை போய் நீங்க பாத்தீங்களா, மீட் பண்ணீங்களா? உண்மையான கேரக்டர் ஒருத்தர் வந்து இங்க வந்து நம்ம சினிப்பீல்ல இருக்கிற நம்ம பார்த்திபன் சார் வந்து அவர் வச்சு வச்சு கடாட்சி பண்ணி.
அப்படியா? தெரியல, மேபி இயக்குனர்கிட்ட கேட்டா தெரியும். இயக்குனர் ஏதாவது பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு.
சார். குமுளி இந்த கம்பம்லாம் நம்ம பாடுறோம்.
ம்
கேரளா முதல்வர் பாராட்டின மாதிரி நம்ம தமிழ்நாடு முதல்வரும் பாராட்டின மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிருக்காங்க.
பண்ணலாமே, அது அடுத்த படைப்புல பண்ணுவோம்.
பார்ட் மூணு பண்றீங்களா?
ஆமா பண்ணுவோம்.
Okay okay thanks sir. Bye bye bye.
நன்றி நன்றி நன்றி. உங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. இரு கரம் கூப்பி உங்களை வணங்குறோம். நன்றி. Thank you.